அர்த்தங்களுடன் பத்து பழமொழிகள். பழமொழி ஒன்று. அசைந்து தின்றது மாடு, அசையாமல் தின்றது வீடு. விளக்கம்: பசு மேயும் போது புல் குறையும், வீடு கட்டும் போது பணம் குறையும். பழமொழி இரண்டு. அஞ்சினவனை குஞ்சும் வெருட்டும். விளக்கம்: பயத்தில் மூழ்கியவனை யார் வேண்டுமானாலும் அதட்டலாம். பழமொழி மூன்று. அஞ்சு பணம் கொடுத்தாலும் இத்தனை ஆத்திரம் ஆகாது. விளக்கம்: பண உதவி செய்தவனானாலும் ஆத்திரம் இழந்து செயல்படக்கூடாது. பழமொழி நான்கு. அடங்காத பாம்பிற்கு ராஜா மூங்கில் தடி. விளக்கம்: அடங்காத குணமுடையவராயினும் அடங்கச் செய்ய வழி உண்டு. பழமொழி ஐந்து. அதிலும் இது புதுமை, இதிலும் அது புதுமை. விளக்கம்: எந்த சிறந்த பொருளாயினும் திருப்தியாகாமல் இன்னொன்றை பார்ப்பது. பழமொழி ஆறு. அத்தனையும் நேர்ந்தாள் உப்பிட மறந்தாள். விளக்கம்: இறைவனுக்கு காணிக்கை செலுத்துவதாக நேர்ந்தவள் செலுத்த தவறினாள். பழமொழி ஏழு. அப்பன் சோற்றுக்கு அழுகிறான், பிள்ளை கோதானம் செய்கிறான். விளக்கம்: தகப்பனின் பசி தீர்க்க மனமில்லாத பிள்ளை பிறருக்கு தானம் செய்து பயன் என்ன? பழமொழி எட்டு. அமரிக்கை ஆயிரம் பெறும். விளக்கம்: அமைதியாய் இருப்பவர் ஆயிரம் பொன் உடையவருக்கு சமம். பழமொழி ஒன்பது. அயலார் உடைமைக்கு பேயாய் பறக்கிறான். விளக்கம்: அடுத்தவருக்கு சொந்தமானவற்றை தனதாக நினைத்து அடைய முற்படுதல். பழமொழி பத்து. அரசன் எப்படியோ அப்படியே குடிகள். விளக்கம்: அரசனின் குணம் எப்படிப்பட்டது என்று மக்களின் நிலை கண்டு அறியலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு போங்க. நன்றி.